Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பரம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ரிஷியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஸோ என்னென்னமோ பண்ணாப்புல. ஆனால் இந்த இளமதி வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்காக எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு உக்காந்துருக்கு. இப்போ வேற வழியே இல்லை, ரிஷியை போட்டு தள்ளிட்டுனாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு பரம முடிவு பண்ணிடுறாப்புல. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தேவி வந்து இளமதி கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி ரிஷி எப்படியாப்பட்டவன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக வந்து இப்போ ரிஷி கிட்ட மாட்டி ரிஷியை அடித்து போட்டு ரூமில் மயங்கி கிடக்குறாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பரமனோட ஐடியாவை வந்து பார்த்திங்கன்னா கலா தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரம ரிஷிக்கிட்ட போகும்பொழுது மயக்கம் போட்டு விழுந்து அப்படியே ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணி கல்யாணம் நடக்கிற டைமில் நம்ம பரமனை ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போயிடுறாங்க கலா. ஆனால் அவங்க போன ஹாஸ்பிட்டல் வேறு எந்த ஹாஸ்பிட்டலும் இல்லை, தேவியோட பொண்ணு அங்கே தானே அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு வேறையா இப்போ சுயநினைவோடு இருக்காங்க இல்லையா, அங்கே போய் பார்த்தா அந்த கல்யாண பத்திரிக்கை எப்படி அவங்க கைக்கு போணுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பார்த்த உடனே பரமங்கிட்ட எல்லா உண்மையுமே அந்த பொண்ணு சொல்ல உடனே அந்த பொண்ணை ஒரு ஆம்புலன்ஸில் வச்சு அழைச்சிக்கிட்டு நேராக கல்யாண மண்டபத்துக்கு நம்ம பரமன் கிளம்புறாப்புல. ஸோ கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை எப்படியும் நிப்பாட்டிடுவாங்க. ஸோ எப்படி நிற்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.